Hi Y T property viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி அருமையான clear title hundred percentage residential ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற ஒரு தரமான ஒரு கிரவுண்டு ரீசேல் ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின LOCATION, இந்த ப்ராப்பர்ட்டியோடைய டைமென்ஷன், இந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ, ஃபேஸிங் அப்படின்னு உங்களுக்கு எல்லாமே தெரிய வரும். வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகலாம். sithalapakkam விவேகானந்தர் நகரில் இந்த கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட கூடுதல் தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப் ஆஃப் கிரவுண்டாக ரெண்டு டாக்குமெண்ட்டாக பிரிச்சிருக்காங்க. இதோட ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது, இதனுடைய நீளம் வந்து நாற்பது. ஸோ ரெண்டு டாக்குமெண்ட்டாக பிரிச்சிருக்காங்க அப்படின்னா முப்பதுக்கு நாற்பதாகவும் முப்பதுக்கு நாற்பதாகவும் ரெண்டு டாக்குமெண்ட்டாக இருக்குது. ஆஃப் ஆஃப் கிரவுண்டாக கூட எடுத்துக்கலாம், இல்லைனா ஒரு கிரவுண்டாகவே நீங்கள் மொத்தமாகவும் எடுத்துக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வெஸ்ட்டு நார்த்து corner ப்ராப்பர்ட்டியாக அமைஞ்சிருக்கு. இதை ஒரு கிரவுண்டாக எடுக்கிறவங்களுக்கு இன்னும் பெனிஃபிட்ஸ் வந்து அதிகம். ஏன்னா ஆஃப் கிரவுண்டாக எடுக்கிற எடுத்தீங்கன்னா ஒரு ஆஃப் கிரவுண்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நார்த்து வெஸ்ட்டு corner கிடைக்கும், ஒருத்தவங்களுக்கு நார்த் ஃபேஸிங் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அதனால் ஒரு கிரவுண்டாக எடுக்கிறவங்களுக்கு கூடுதல் பெனிஃபிட்ஸ் வந்து இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்குது. இந்த ஃப்ரண்டேஜ் ரோடு, உங்கள் ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்டேஜ் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி ஒரு ரோடும் இருபத்தி நாலு அடி ஒரு ரோடுமா ரெண்டு ரோடு இருக்குது. corner ப்ராப்பர்ட்டியாக அமைஞ்சிருக்கு. சித்தாலப்பாக்கத்தில் பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸாக இருக்கட்டும், கமர்ஷியல் ஃபெசிலிட்டிஸாக இருக்கட்டும், எல்லாமே தரமாக அருமையாக இருக்கும். சித்தாலப்பாக்கத்துலேருந்து மேடவாக்கம் நாலே நாலு கிலோமீட்டர் தான். ஸோ உங்களுக்கு ஃப்யூச்சரில் மெட்ரோ பாசிபிள் இருக்கும்போது உங்களுக்கான டிரான்ஸ்போர்ட் அக்சஸ் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின முழு தகவல்கள் அல்லது கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பட்டால இல்லை, சிஎம்டிஏ அப்ரூவ்ட்லேயே இருக்குது. சிஎம்டி அப்ரூவ்டோட இந்த ப்ராப்பர்ட்டி பர் ஸ்கொயர் ஃபீட் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பர் ஸ்கொயர் ஃபீட்டாக நெகோசியேஷன் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் தாராளமாக பேங்க் லோன் போய்க்கலாம். பேங்க் லோனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு seventy five percentage loan eligibility ஆகக்கூடிய ஒரு தரமான கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். எல்லா கூரிஸுமே உள்ளடக்கின ப்ராப்பர்ட்டி செட்டு அவங்க வச்சுருக்காங்க. ஸோ டைரக்ட் சிட்டிங் கொடுத்துடலாம். ஓனர் வச்சுருந்தாலும் ஓனர், பில்டர் வச்சுருந்தாலும் பில்டர், டைரெக்டாக உங்களுடைய கன்வென்ஷனை ரேட்டை பற்றி நீங்களே பேசிக்கலாம்.
Y T ப்ராப்பர்ட்டியில் இது வரைக்கும் ஏகப்பட்ட தொடர்ந்து ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். Apartment, individual home, villas, Resale property, new layout property அப்படின்னு கமர்ஷியல் சப்போர்ட் இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் இது அப்படின்னு ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட் ஆர் ரிலேட்டிவ்ஸ் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமையும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Y T ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து யாசர் தாரிக்.